ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் பாகற்காய் புளிக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். என்னடா இது பாதியில் வீடியோ ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்களேன்னு பார்க்குறீங்களா? நான் வீடியோ இருக்க மறந்துட்டேன். பட் இது வந்து உங்களுக்கு நான் ஷோ பண்ணி ஆகணும். அதனால நான் வந்து இதை ஷேர் பண்ணணுமேன்ட்டு நான் அது என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸுன்னு நான் உங்களுக்கு இப்போ சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு என்ன போட்டிருக்கேன், நார்மல் புளிக்குழம்பு மாதிரியே தான் வெந்தயம் போட்டு கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு, நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் கட் பண்ணி வச்சுருக்க பாகற்காயை அதில் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கிட்டிங்கனாக்க அதில் உள்ள அந்த கசப்பு தன்மை ஓரளவு உங்களுக்கு அது கம்மியாயிடும். ஸோ டேஸ்ட் அதிகமாக இருக்கும். எப்போவுமே சரி, எந்த குழம்பு வச்சாலும் நீங்கள் எண்ணெயில் நல்லா வதக்கிடுங்க. எண்ணெயில் வதக்கும்போது அதில் உள்ள அந்த ரா ஸ்மெல் எல்லாம் போயிட்டு ரொம்ப ஒரு குட் ஃப்ளேவர் உங்களுக்கு கிடைக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்து எல்லாத்தையும் அப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் குழம்பு மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் போட்டு அதையும் நல்லா நான் வதக்கிக்கிறேன். நான் மேக்ஸிமம் மண் சட்டி தான் யூஸ் பண்ணுவேன் குழம்பு வைக்கிறதுக்கு. ஏன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அதில் வைக்கிறது. அண்டு சீக்கிரத்தில் கெட்டு போகாது. அண்டு குட் ஃபார் ஹெல்த்தும் கூட. ஸோ அதனால் நல்லா வதக்கிட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து நான் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அந்த தண்ணியையும் இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ தேவையான அளவு என்ன பண்ணுறேன், நான் அதில் தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த புளி தண்ணியில் இன்னும் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு சரியாக இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கோங்க. நான் புளி கரைக்கும் போதே அதை கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன் ஆல்ரெடி. ஸோ அதனால் நீங்கள் உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதித்து வருது பாருங்கள். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு. ஸோ இந்த ஸ்டேஜ் உங்களுக்கு நல்ல பக்குவமான ஸ்டேஜு. நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.